பீகார் மாநில பொதுத் தேர்தலிலே தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி மக்களுடைய அமோக ஆதரவுடன் மாபெரும் வெற்றி பெற்று வருகிறது. மிக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க உள்ளது. இது நரேந்திர modi அவர்களுடைய நல்லாட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ராகுல் காந்தி அவர்கள் வடக்கே சென்று பீகார் மாநிலத்திலே பல்வேறு அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சொல்லி மக்களுடைய வாக்குகளை எல்லாம் திருடி விட்டார்கள் என்று சொல்லி பல்வேறு யாத்திரைகளெல்லாம் சென்று இன்றைக்கு அவை அனைத்தும் தோல்வியிலே முடிந்திருக்கிறது. தமிழகத்திலே ஒரு தலைவர் மு க ஸ்டாலின் ஸ்டாலின் பாணியிலே மக்களுடைய வாக்குகளை திருடுவதற்காகத்தான் எஸ்ஐஆர் என்று ஒரு புதிய முழக்கத்தை போட்டு மக்களை திசை திருப்ப பார்த்தார்கள். இதற்கெல்லாம் மரண அடி கொடுக்கிற வகையிலே பீகார் வெற்றி அமைந்துள்ளது. தமிழகத்தில் இதற்கு மேலும் ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயக விரோத நடவடிக்கையிலே ஈடுபடாமல், பிரித்து கையாளும் சூழ்ச்சியை கையாளாமல் தேச ஒற்றுமையை நிலைநாட்டத்தக்க வகையிலே ஒரு நல்ல அரசியல் கட்சியாக அவர் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.